எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவர் ஒரு காதல் பாட்டினை பாடுகிறார். யாரின் மீது காதல் கொண்டு பாடுகிறார்? சரஸ்வதியின் மீது காதல் கொண்டு பாடுகிறார். என்ன பாடுகிறார் என்று பார்க்கலாம். பிள்ளை பிராயத்திலே, சின்ன வயதில், பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். சரஸ்வதியை பார்த்து மயந்து விட்டார். பிள்ளை பிராயத்தில் நாம் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருப்போம். அப்படி பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது சரஸ்வதியை கண்டு மயங்கிவிட்டார் யார்? பாரதியார். மேலும் பார்க்கலாம். அங்கு பள்ளி படிப்பினிலே மதி மயங்கவில்லை. பள்ளி படிப்பதிலே மதி மயங்கவில்லை என்றால் இவரது புத்தி மிகவும் தெளிவாக இருந்தது என்று சொல்கிறார். சரஸ்வதி அருளினால் புத்தி மிகவும் தெளிவாக இருந்தது. வெள்ளை மலர் அணை மேல், சரஸ்வதி எப்பொழுதும் வெள்ளை தாமரை மலரில் அமர்ந்திருப்பார்கள். அது வெள்ளை மலர் அணை மேல் வீணையும் கையும் விரிந்த முகமலர். எப்பொழுதும் சரஸ்வதி வீணையுடன் இருப்பார்கள், மலர்ந்த முகத்துடன் இருப்பார்கள். வில்லும் பொருள் அமுதம் கண்டேன். வில்லும் என்ற சொல்லும் சரஸ்வதியின் நேரடி மூலம் அவர்கள் கல்வியினை பெற்றிருக்கலாம். சரஸ்வதி பாரதியாருக்கு அவருக்கு நேரடியாகவே இந்த கல்வியினை புகட்டியிருக்கலாம். இந்த பாடலை படித்தால் அப்படித்தான் தெரிகிறது. ஏனென்றால் தமிழ் கவிதைகளை போலவே பாரதியார் தலை சிறந்தவர் என்று இன்று கவிஞர்கள், பேரரசுகள், கவி பேரரசு என்று சொல்லிக் கொள்வர்களை எல்லாம் வைத்து பார்த்தால் Bharathi அவர்களோட 1000 மடங்கு உயர்ந்தவர். இன்றைய கவி பேரரசுகள் கவியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பாரதியார் எழுதிய கவிதைகளில் 100இல் ஒரு பங்கு கூட இவருக்கு எழுத தெரியாது. ஆனால் இவர்கள் தங்களை கவி பேரரசு என்று சொல்லிக் கொள்வார்கள். வெள்ளை மனது பறிகொடுத்தேன் அம்மா. சரஸ்வதி மனது வெள்ளை நிறம், அதிலே நான் எனது மனதை பறிகொடுத்தேன் என்கிறார் பாரதியார். பாடலை மறுபடியும் முழுவதுமாக படிக்கிறேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். அங்கு பள்ளி படிப்பதிலே மதி மயங்கவில்லை. தனிப்பட்ட வெள்ளை மலரணை மேல் அவள் வீணையும் கையும் விரிந்த முகமலர் வில்லும் பொருளமுதம் கண்டேன். வெள்ளை மனது பறிகொடுத்தேன் அம்மா என்கிறார் பாரதியார். பாரதியார் சரஸ்வதியின் மீது காதல் கொண்டு எழுதிய பாடல். இதில் என்ன தெரிகிறது என்றால் சரஸ்வதி பாரதியாருக்கு நேரடியாகவே கல்வியை புகட்டியது போல் தெரிகிறது. இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட பெரும் புலவர்கள் உருவாக முடியாது. இறைவனின் அருளினால், இறைவனின் கல்வியினால் பாரதியார் இந்த கவிதை தன்மையை பெற்றிருப்பார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்திரனில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.